இப்ப அந்த மெட்டி, தாலி, இப்படி குங்குமம் வைக்கிறது, இப்படி திருமணமான பெண்களுக்கு சில அடையாளங்கள் இருக்கு. அதே விவாதத்துல வந்து சொல்றாங்க, அதாவது ஆண்களுக்கு ஏன் வந்து இல்ல, அப்ப ஆண்கள் என்னென்னலாம் செஞ்சுக்கலாம், ஒரு திருமணம் ஆண் திருமணமான ஆண்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்னலாம் செஞ்சுக்கலாம், ஏன் அவங்களும் தாலி கட்டக்கூடாதா, அவங்களும் மெட்டி போடக்கூடாதா அப்படின்ற விவாதங்கள்லாம் அதுலயே இருந்துச்சு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆண்கள் ஒரு காலத்துல கம்மல் போட்டிருந்தாங்க, கவச குண்டலத்தோட தான் கர்ணன் பிறந்தாருன்னு சொல்றாங்கல்ல. அப்படின்னா குண்டலத்தோட பிறந்தான்னா கம்மல் ஆண்கள் போட்டிருக்கிறாங்கல்ல. பெரிய கூந்தல் வச்சிருந்தாங்க, குடுமி போட்டிருப்பாங்க, ஆண்கள் பூவெல்லாம் வச்சிருப்பாங்க. அவங்களும் நிறைய நகை, எல்லா ராஜா போட்டோவும் பாருங்களேன், நிறைய நகையெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்ப ஏன் போடுறது இல்லைன்னா கன்வீனியன்ஸ்.
இல்ல, திருமணம் ஆனதற்கான அடையாளம்.
ஃபர்ஸ்ட் இது வந்து ஜென்ரலாக ஆண்கள் ஆர்னமெண்டேஷன் பண்ணாததுக்கு இது ரீசன். ரெண்டாவது, திருமணம் ஆனதுன்றதுக்கு ஆணுக்கு எந்த காலத்துலையுமே அவருக்கு உடம்புல எந்த அடையாளமுமே கிடையாது. எந்த காலத்துலையுமே எந்த, ஏன்னா கிறிஸ்டியன்ஸ் மட்டுமாவது ஒரு மோதிரம் போட்டுப்பாங்க, மற்ற யாருக்குமே எந்த அடையாளமுமே கிடையாது. ஏன்னா மற்ற எல்லா மதத்திலையும் அவர் எத்தனை கல்யாணம் வேணா பண்ணிக்கலாம். கிறிஸ்துவர்கள்ல மட்டும்தான் ஒருவனுக்கு ஒருத்தி இருந்தது. அப்போ ஏற்கனவே அவர் மோதிரம் போட்டிருக்காருன்னா அவர் திருமணம் ஆன ஆண், அவரோட நம்ம உறவு வச்சுக்க கூடாதுன்னு பெண்கள் அவரை விலக்கி வைக்கிறதுக்கு அது ஒரு காரணமா இருந்தது. ஆனா மோதிரத்தை கட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் போகுது? எந்த ஆண்கிட்டையும் போய் நம்ம சொன்னது இல்லைல்ல, மோதிரம் தான்ப்பா உனக்கு அழகு, உன் விரல்ல மோதிரம் இருந்தாதான் உன் விரல் ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அதை வித்து அந்த ஐடியாவை விற்கலையே ஆண்களுக்கு. வித்தாலும் ஆண்கள் நம்ப மாட்டாங்க. நீ சொன்னா நான் நம்பிடுவேன்னா, மோதிரம் இல்லாம கூட நான் நல்லா தான் இருக்கேன்னு ஆண்கள் அவங்க தன்னம்பிக்கையில அதை கொண்டு வருவாங்க. ஆனா பெண்ணுக்கு அந்த ஐடியாவை நம்ம திரும்ப திரும்ப விற்கிறோம் பாருங்க. பத்தியா பத்தியா நீ மோதிரம் போட்டா, நீ கொலுசு போட்டா, நீ நெக்லஸ் போட்டா, நீ குங்குமம் வச்சுக்கிட்டா அப்பதான் அழகு, அப்பதான் அழகுன்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, அப்பதான் நீ திருமணம் ஆன பெண்ணு அவங்களுக்கு தெரியும், அப்போ உன்னை அப்ரோச் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு சுவரை உருவாக்கலாம், ஒரு பவுண்டரி கிரியேட் பண்றதுக்கு உண்டான ஒரு வழி அப்படின்றது பெண்கள் அதை பயன்படுத்துறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
அது ஒரு பெண்களுக்கான ஒரு சேஃப்டி,
அவங்களா சுயமா உணர்ந்து அதை பயன்படுத்தினா ஓகே. அவங்களுக்கு திரும்ப திரும்ப அது வலுக்கட்டாயமா திணிக்கும் போது தான் அது தப்பு. நான் விரும்பி அதை செய்யறேன்னு ஒரு பெண் சொல்லும் போது நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. அந்த பெண் விரும்பலை, எனக்கு அதெல்லாம் வச்சுக்க பிடிக்கலங்கன்னு சொல்லும், இல்லை இல்லை நீ பொம்பளை, இல்லை இல்லை நீ இந்து பொம்பளை, இல்லை இல்லை நீ தமிழ் பொம்பளை வச்சுக்கோன்னு சொல்லும் போது தான் எதுக்கு அந்த பொண்ணு தான் வேண்டாம்னு சொல்லு.
இல்ல, ஸ்திரீகளை பாதுகாப்பது தான் சமூக கடமைன்னு கூட ஒரு ஒரு ஒருத்தர் பேசினார், ஒரு ஆன்மீகவாதி பேசியிருக்காரு.
ஸ்திரீகளை காப்பாற்றுவது தான் சமூகத்தின் கடமை, உண்மைதான் அது. எப்படி காப்பாத்துறது இல்லையா? அவங்களை அடிமைப்படுத்தி காப்பாத்துறது இல்லை. ஏன்னா இந்த ஊர்ல ஸ்திரீ தான் போய் மகிஷாசுர மர்தினியா போய் அசுரனை கொண்டுட்டு வந்திருக்கிறா. சாமுண்டீஸ்வரி தான் ஸ்திரீ இங்க. அந்த ஸ்திரீ எப்படி பாதுகாக்கணும்னு நீங்க சொல்லுங்க. நான் உன்னை அடிமைப்படுத்தி ஒரு கூடாரத்துல அடைச்சி வச்சிருப்பேன், அப்படியே இருந்துக்கோமா, அப்பதான் நீ ஒழுங்கா.
இல்ல, ஒரு மாட்டை மரத்துல எது கட்டி வைக்கிறோம்,
ஆஹ் இன்னொருத்தர் வேற சொன்னார், பெண்கள் மாடு மாதிரி, மாடுக்கு எவ்வளவு நீளமான ஒரு கயிறு கொடுத்து கட்டி வைக்கிறோமோ அதுல பெண்களையும் கயிறை வச்சு கட்டி வைக்கணும் அப்படிலாம் சொல்றாங்க.
எங்கதான் போச்சுன்னா இழுத்துற வேண்டியதுதான்.
ஆஹ் அப்ப இதெல்லாம் சொல்லும் பொழுது நீங்க வந்து அந்த மாடு வந்து அம்மா மாதிரி அம்மா மாதிரின்னு சொல்றாங்கல்ல, அதுலயே ஒரு கேள்வி இருக்கு. உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கு ஆரோக்கியம் நல்லா இருந்தா அவங்களே தாய்ப்பால் கொடுத்துருவாங்களே அஞ்சு வயசு வரைக்கும். அப்புறம் எதுக்கு நீங்க மாட்டுப்பால் எல்லாம் திருடி குடிக்கிறீங்க? அப்போ பெண்களுக்கு அந்த அளவுக்கு தாய்ப்பால் சுரக்கல, அதனால நீங்க மாட்டுக்கிட்ட இருந்து பாலை தேடி குடிச்சிட்டீங்க.
இல்ல புரோட்டீன் தேவைப்படுது இல்ல எல்லாருக்கும்.
அப்போ அந்த பெண் அப்ப அந்த பெண்ணுக்கு ஏன் தாய்ப்பால் சுரக்கல? ஏன்னா அந்த பெண்ணுக்கு நீங்க புரோட்டீன் கொடுக்கல. அந்த பெண்ணுக்கு ஏன் நீங்க புரோட்டீன் கொடுக்கல? நீங்க வெறுமனே அந்த பொண்ணை வெஜிடேரியன் சாப்பிடு, காய்கனி சாப்பிடு, அரிசி சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பொண்ணை டயட்டை ரொம்ப கம்மியா வச்சுட்டு எங்கேயோ போன மாடை பிடிச்சிட்டு வந்து நீங்க கட்டி விட்டு அந்த கண்ணு குட்டிக்க குட்டிக்க வேண்டிய பாலை மனுஷனுக்கு எடுத்து கொடுத்துட்டு, இது ஒரு திருட்டுத்தனம்னு கூட தெரியாம எங்க அம்மா மாதிரி அப்படின்னு நீங்க மாடை வேற கொண்டாந்து மனுஷன் லிஸ்ட்ல ஏன் சேர்க்குறீங்க? இந்த மனுஷ பெண்ணுக்கு நீங்க உண்மையிலே மரியாதை கொடுத்து கரெக்டான டயட் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த பெண்ணே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பால் கறந்துருப்பாங்களே. இப்ப இஷ்யூ என்னன்னா, மனித பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய எதையுமே இவங்க கொடுக்காம அதுக்கு சப்ஸ்டிடியூட் பண்றாங்க. உனக்கு உனக்கு பால் இல்லையா, சரி மாடு, உன்னை கூட நாங்க கண்டுக்க மாட்டோம், ஆனா மாடு எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க.
இன்னொன்னு பெண்களை வந்து மாட்டோட ஒப்பிடுறது இருக்குல்ல. இப்ப இப்ப ஸ்ரீவித்யா கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஒரு மாடு எவ்வளவு அழகா உட்காந்து கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு.
எங்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் ஆஹ் எங்களுக்கும் மாடுக்கும் சம்பந்தமே கிடையாது. வேற எந்த நாட்டிலையும் மனுஷி வந்து தன் குழந்தைக்கு தான் பால் கொடுக்காம இன்னொரு மிருகத்துக்கிட்ட திருடி எல்லாம் கொடுக்கறது கிடையாது. அது வழியே இல்லை, அம்மா இல்லைன்ற பட்சத்துல தான் அது செய்வாங்களே தவிர, அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் அஞ்சு வருஷம் வரைக்கும் எல்லாம் பால் கொடுத்துருக்காங்க சார். இப்போ ஒரு வருஷம் ரெண்டு மாசத்துக்கே இங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க பெண்கள். நார்மலா காட்டுவாசிகள் ஆதிகால ஆஹ் எல்லா காலத்துலயும் பெண்கள் வேலைக்கு போயிருக்காங்க சார்.
இல்ல இன்னொன்னு பெண்கள் வேலைக்கு போறாங்க, அதிலும் சிரமங்கள் இருக்குல்ல.
எப்ப சார் பெண்கள் வேலைக்கு போல? விவசாயம் எல்லாம் ஃபுல்லா பெண்கள்
விவசாயத்துல இப்ப ஒரு தொட்டில் கட்டி குழந்தைய தூங்க வைக்கலாம்.
தொட்டி மீனவ பெண்கள் எல்லா காலத்துலயும் மீன் வித்துருக்குறாங்க. அரச
இல்ல இப்ப அந்த வசதிகள் கிடையாது இல்ல.
அரசாங்கம் செய்ய வேண்டிய வசதி இது. போற இடத்துக்கு என் குழந்தைய கூட்டிட்டு போய் பத்திரமா அங்க தொட்டில் கட்டி தொங்க விடுறதுக்கு நீங்க வசதி பண்ணலன்னா நீங்க வேற எதை பண்ணி என்ன யூஸ்? பெண்கள் உழைப்புக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யணும், நைட் டியூட்டி எல்லாம் பண்ணணும், எல்லாம் பெண்கள் பண்ணணும், இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகணும், ஜிடிபி டெவலப் ஆகணும்னா அப்போ நம்மளோட ஃபர்டிலிட்டி குறையுது இல்லை? ஃபர்டிலிட்டி ஏன் குறையுது? என் பிள்ளைய பார்த்துக்க ஆள் இல்லை, நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது முக்கியம், குழந்தைய பெற்றுக்கிறது அப்புறம் பண்ணிக்கலாம்னு பெண்கள் நினைக்கிறாங்க. பெண்கள் குழந்தை வளர்ப்புக்கு உண்டான நீங்க வசதி வாய்ப்புகளை செய்து கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா ஆசையாக பெற்றுக்க தான் போறாங்க. But coming back to the cow business, இப்போ திரும்ப திரும்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாடு எங்களுக்கு அம்மா மாதிரின்னு அவங்க சொல்றதோட காரணம் என்னன்னா, மாடு பால் கொடுத்துருச்சு. மாடு எப்படிங்க மனுஷனுக்கு பால் கொடுக்கலாம்? பயாலாஜிக்கலி அது தப்பு இல்லை. சிங்கத்துக்கு புலி பால் கொடுக்குதா? இல்ல இல்ல, சிங்கத்துக்கு சிங்கத்து ஆஹ் அதுக்கிட்ட திருடு திருடுறதுன்னு திருடிட்டு நம்ம கதையை மாத்தி சொல்றோம்.
ஆக்சுவலா நான் அது கொடுக்கல, நம்ம தான் எடுத்துக்கிறோம்.
அப்ப என்ன தவறு நடந்திருக்கு அந்த காலத்துல? மனித பெண்ணுக்கு சரியான உணவு கொடுக்கல.
அதனால அந்த பெண்ணுக்கு பால் சுரக்கலை, அதனால வேற பால் எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு. அப்போ இந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னா இப்பயாவது என்ன பண்ணணும், மனித பெண்ணை ஒழுங்கா நடத்தணும், அவங்களுக்கு போதுமான உணவு கொடுக்கணும், பிரசவத்தப்போ அவங்கள நல்லா கவனிச்சுக்கணும். பட் நம்ம கலாச்சாரம் எப்படி இருக்குன்னா, கரெக்டாக பிரசவம் அப்போ தான் பெண்களை கஷ்டப்படுத்துவாங்க. உங்க வீட்டில் இது செய்யலையா, அதை செய்யலையா, இது பண்ணலையா, அதை பண்ணலையா, நீ இப்படி இரு அப்படி இருன்னு அந்த பொண்ணை இம்சப்படுத்தி அந்த பொண்ணை மைண்டை டார்ச்சர் பண்ணி விட்டுட்டு அந்த பொண்ணை அந்த டெலிவரி என்ஜாய் பண்ண முடியாமல் பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் பால் ஏன் வரலன்னு வேற கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் பண்ணாமல் அந்த பெண்ணை இயல்பாக விட்டு நல்ல உணவு கொடுத்தா அவங்களே நிறைய காலத்துக்கு பால் கொடுப்பாங்க. அப்போ இன்னொரு மிருகத்து பால் நம்ம தேவைப்படவே படாது. பல்லு முளைச்ச குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடாது சார். ஏன்னா அது கடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கும்ல.
அப்படியா? ஆமா. ம்.
இப்போ எல்லா டயட்டிஷியன்ஸும் என்ன சொல்றாங்க, பால்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, அதில் ரொம்ப புரத சத்து இருக்குது, அதில் நிறைய கொழுப்பு சத்து இருக்குது, அது நமக்கு தேவையில்லாத நோய்களை உருவாக்குது. நீங்கள் சாப்பிட்ற எந்த பன்னீரும் ரியல் பன்னீர் கிடையாது, எல்லாம் ஃபேக் பன்னீர். இப்போ பால் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்டுக்காதீங்க, முடிஞ்சால் கறி சாப்பிடுங்க, இல்லைன்னா முட்டை சாப்பிடுங்க, இல்லை பருப்பு ஐட்டம்ஸாக சுண்டலாக சாப்பிட்டுக்கோங்க. பால்லேருந்து வர புரத சத்து அது ஃபேக்காக ட்ரூவான்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ இந்த அண்ட் மனிதர்களில் தான் லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு ஒரு நோய் இருக்குது. பால் உண்மையிலேயே நமக்கு அந்த அளவுக்கு பழகி போன ஒரு பொருள்னா ஏன் இன்டாலரன்ஸ்னு ஒரு நோய் வரப்போகுது? ஏன்னா நமக்கு பால்ன்றது புதுசு. எல்லா காலத்துலயும் மனிதர்கள் இன்னொரு மிருகத்தோட பாலெல்லாம் குடிச்சதில்லை.
ஆனா இன்னைக்கு அந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸ்ன்றது வந்து பெரிய சந்தையா இருக்குல்ல, பெரிய மார்க்கெட்டா இருக்குல்ல அது.
ஏன்னா நம்ம வெஜிடேரியனிசமை இங்கே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம், பசுமாடு பசுமாடு.
இல்ல உலகம் முழுக்க சொல்றேன் நான்.
ஆனா அதுல ஃபேக் இருக்கு, அது உடம்புக்கு நல்லதில்லை, அது தேவையில்லாத எண்ணெயை வந்து அவங்க பன்னீரா விற்கிறாங்க.
ம்.
ஐஸ்கிரீம் கூட நிறைய ஐஸ்கிரீம் உண்மையில பாலில் பண்ண ஐஸ்கிரீம் இல்லை, எண்ணெயில் பண்ண ஐஸ்கிரீம்லாம் இருக்குது. எண்ணெயில் பண்ண ஐஸ்கிரீமுக்கு ஐஸ்கிரீம்னு பேர் போட மாட்டாங்க, ஃப்ரோசன் டெசர்ட்னு போடுவாங்க.
ஆ.
சில பிராண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கீழே ஐஸ்கிரீம்னு இருக்காது. சில பிராண்ட்ஸ் வந்து மேட் ஃப்ரம் ரியல் மில்க்னு போட்டிருப்பாங்க.
ஆமா.
அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கரெக்டான ஐஸ்கிரீம் தான் நம்ம சாப்பிடணுமே தவிர இந்த எண்ணெயிலேருந்து பண்ண ஐஸ்கிரீம்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ இந்த பால்லேருந்து இவ்வளோ பிரச்சனைகள் வருது. அப்போ அடிப்படையில் இயற்கையில் எப்படி இருக்குது, அந்தந்த மிருகம் அததன் குட்டிக்கு அததன் பாலை தான் கொடுக்கும். இன்னொரு மிருகத்தோட பாலை இண்டஸ்ட்ரி மாதிரி டெவலப் பண்ணி வச்சு அதுக்கு தனியாக ஒரு மதத்தை வேற கதையை சொல்லி அதுக்கு நம்மளை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குறது எந்த ஜீவராசிலையும் இந்த கொடுமையெல்லாம் கிடையாது. மனிதர்கள் மட்டும்தான் இதை செய்கிறோம். ஏன்னா நம்ம செய்கிறது இயற்கைக்கு விரோதமானது. உண்மையிலே மனித குழந்தைக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு வரைக்கும் பால் தேவைப்படும். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு ஆரோக்கியம் நல்லா இருந்து சிறப்பான பாலை அந்த அம்மா உற்பத்தி பண்ணுறாங்கன்னா குழந்தைக்கு வலிமை வந்துடும். அதுக்கப்புறம் அதுவே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடும், கடிக்க ஆரம்பிக்கும், மெல்ல ஆரம்பிக்கும். மெல்ற அளவுக்கு பல்லு முளைச்ச குழந்தைக்கு எதுக்கு பால் கொடுக்கணும்? அதுக்கப்புறம் அது கறியே சாப்பிட்ருவோம்ல. இயற்கையில இப்படிதான் இருந்து தகவமைப்பு. நம்ம எல்லாத்தையும் மாற்றி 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 அப்புறம் எல்லா நோய்களையும் வர வச்சுக்கிறோம்.